ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாத்துக்கும் என்னோட அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சத்துக்கள் நிறைஞ்ச கோவக்காயில் பொரியல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு நானூறு கிராம் கோவக்காயை இதை மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு ரெண்டு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் நிறையா சேர்த்தோம்னா இந்த பொரியல் ரொம்ப நல்லா வரும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் Banu's Cookery இதுவரையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ஆன் பண்ணிவிடுங்க. என்னோட நியூ அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே கிடச்சிடும். ஒரு பேனை ஸ்டவ்வில் வச்சுக்கிட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெயில் செஞ்சோம்னா இது ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சோடனே ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் பொரிஞ்சோடனே நம்ம நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை சேர்த்துடலாம். ரெண்டு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கோவக்காயை இதோட சேர்த்துடலாம். கோவக்காயையும் எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுடலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். கோவக்காய்க்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இந்த மாதிரி பரவலாக வச்சு விட்டுட்டு மூடி போட்டு ஒரு நாலஞ்சு நிமிஷம் அதை வேகட்டும். சிம்மிலே வச்சு வேக வச்சிடலாம். ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் ஆகும் இது நல்லா வெந்து வர்றதுக்கு. அப்பப்போ திறந்து பார்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். அடி பிடிச்சிடாமல் பார்த்துக்கலாம். நல்லா வெந்து வதங்கி சுருங்கின உடனே நம்ம மசாலா பொடிகளெல்லாம் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது நல்லா மிக்ஸ் ஆன உடனே ஒரு ரெண்டு நிமிஷம் இதை வேக வச்சுக்கலாம். மசாலா பொடிகளெல்லாம் பச்சை வாசனை போகட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நமக்கு கோவக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு மேலால் பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். இது வந்து தயிர் சாதத்து கூடயும் சாம்பார் சாதத்து கூடயும் தொட்டுட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்களும் இது போல் கோவக்காய் பொரியல் செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப ஹெல்த்தியானது கூட. சுகர் பேஷண்ட்ஸுக்கு வந்து இது ரொம்ப நல்ல காய். இது வந்து அடிக்கடி உணவில் சேர்த்துக்கலாம்.
வாய்ப்புண் இருக்கவங்க இதை பச்சையாக கூட இந்த கோவக்காயை சாப்பிட்டுட்டோம்னா வாய்ப்புண் சரியாகும். நல்லெண்ணெயிலே நம்ம செஞ்சுருக்கிறதுனால ரொம்ப ஹெல்த்தியான பொரியல் இது. இந்த கோவக்காய் பொரியல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சுவையான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.